நெஞ்சத்தை கிள்ளாதே சீரியல் ப்ரொமோ பார்க்கலாம். ப்ரொமோவில் அபிஷேக் வந்து முகத்தில் மாஸ்கெல்லாம் போட்டுட்டு ஃபோன் பண்ணி நம்ம மதுமிதா வந்து மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டி எடுத்துடுறாரு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்க அந்த அக்கௌண்டண்ட்டை வந்து மதுமிதா பார்க்க வந்திருக்காங்க. அப்போ ஃபோன் பண்ணுறாப்புல அபிஷேக்கு முகத்தில் மாஸ்கை போட்டுக்கிட்டு, இங்கே பாரு, நீ வந்து அவன் உயிரை காப்பாற்றலான்னு அங்கே வந்திருக்கியா, கண்டிப்பாக அவன் பொழைக்க மாட்டான், நீ நீ வந்து ஜெயிலுக்கு போக தான் போகிற, உன் புருஷன் வந்து கண்டிப்பாக உள்ளே போகிறத யாராலையும் தடுக்க முடியாது, இந்த தடவை நடந்தே தீரும் அப்படின்னோடனே, யார்ரா நீ, முதல்ல உன் பேரை சொல்லு அப்படிங்கிற மாதிரி மதுமிதா கேட்டோன்னே, நான் சொல்கிற விஷயத்த மட்டும் சத்தம் போடாமல் கேட்கணும், எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்காமல் விடமாட்டேன் அப்படின்னோடனே, யாராக இருக்கும், யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, மதுமிதா முகமே வந்து சரியில்லையே அப்படின்னு சந்தோஷ் வந்து கொஞ்சம் தூரத்தில் நின்றுட்டே வந்து நோட் பண்ணுறாரு மதுமிதாவை பார்த்து. அந்த நேரம் அபிஷேக் கௌதம் கிட்டேயும் அதே ஃபோன் காலில் பேசுகிறாரு. இங்கே பார், உன் ஒய்ஃப் வந்து கண்டிப்பாக போலீஸ்கிட்ட மாட்ட போகிறது உறுதி, எப்படியும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிவிடுவாங்க, அவன் ஹாஸ்பிட்டலில் உள்ளவன் பொழைக்க மாட்டான் கண்டிப்பாக, கூண்டோடு வந்து எல்லாம் உள்ளே தான் போக போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி மிரட்டினோடனே ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு கௌதம். யார் நீ முதல்ல? கௌதம், இனிமேல் நீ நிம்மதியாகவே இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, முதல்ல உனக்கு என்ன வேணும், இப்படி எதுக்கு ஃபோன் கால் பண்ணி ஆள் யாருங்கிறதையும் சொல்லாமல் மறைமுகமாக பேசிகிட்டு இருக்க அப்படின்னோடனே, முடிஞ்சால் கண்டுபிடிச்சிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாப்புல. கடுப்பான கௌதம் வந்து இது யாராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க ஒரு பக்கம். அந்த பக்கம் நம்ம அபிஷேக் வந்து அந்த முகமூடியை கழட்டிட்டு, கௌதம் மதுமிதா உங்கள் ரெண்டு பேரும் இனிமேல் தப்பிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு.
என்ன ரிவ்யூ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபுல் வீடியோ பாருங்க.